இனிய தமிழ் சொந்தங்களே, இயேசுவை பின்பற்றுறதுனாலேயே இருபத்தி ஆறு கிறிஸ்தவங்களை ஜப்பானில் சிலுவையில் அறைஞ்சு கொன்னு இருக்கிறாங்க. அது எப்ப நடந்தது, எங்கே நடந்தது, ஏன் நடந்தது, இதைத்தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யறதோட லைக், கமெண்ட், ஷேர் செய்து எனக்கு ஆதரவு தருமாறும் மற்றவங்க இந்த காணொலியை பார்த்து நிறைய தகவல்களை அறிஞ்சுக்கிற உதவி செய்யுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். பதினாறாவது நூற்றாண்டு மத்தியில போர்ச்சுகீசியர்கள் Japan நாட்டுக்கு வியாபாரம் செய்ய போறாங்க. அவங்க போய் இறங்கின இடம் Nagasaki. ஏன்னா Nagasaki ஒரு துறைமுக பட்டணம். அங்கே இறங்கி அவங்க வியாபாரம் செய்ய போகும் பொழுது அவங்களுக்கு துணையா குருக்களையும் கூட்டிக்கிட்டு போறாங்க. பொதுவாகவே ஒரு புத்த மதத்தை சேர்ந்த அரசர் இன்னொரு நாட்டுக்கு போனார் அப்படின்னா புத்த விகாரைகளை கட்டுவார். ஒரு இந்து மதத்தை சேர்ந்த அரசர் இன்னொரு நாட்டு மீது படையெடுத்தார்னா தனக்கான கோவிலை கட்டுவார். ஒரு இஸ்லாமிய அரசர் இன்னொரு நாட்டுக்கு போறார் அப்படின்னா மசூதிகளை கட்டுவார். அந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, இப்ப கூட நம்முடைய இருக்கிற படித்த மக்கள் பல்வேறு நாடுகளுக்கு வேலை தேடி போறாங்கல்ல, அவங்க போன இடத்துல எல்லாமே தான் பின்பற்றுகிற சமயத்தை சார்ந்த கோவில்களை அங்கே கட்டுறதும் வழிபாடு நடத்துறதும் நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதே போலதான் அந்த காலத்துல இருந்தது. அப்ப திருப்பலி நிறைவேற்ற, தங்களுடைய தொழிலை ஆசீர்வதிக்க, பிள்ளைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்க, பாவ சங்கீர்த்தனை கேட்கன்னு சொல்லிட்டு குருக்களையும் போர்ச்சுகீசியர்கள் போர்ச்சுக்கல்லேருந்தே கூட்டிக்கிட்டே போனாங்க. அவங்க அங்கே போய் திருப்பலி நிறைவேற்றினது அந்த அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல, மக்களுக்கும் நற்செய்தி அறிவிக்க தொடங்குறாங்க. அப்ப இயேசுவை புரிந்து கொண்டவங்க, இயேசுடைய வாழ்க்கையும் அர்ப்பணிப்பையும் அவருடைய தியாகத்தையும் உணர்ந்தவங்க இயேசு கடவுளின் திருமகனை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாக மதம் மாறி வர்றாங்க. நாகசாகிலையும் நாகசாகியை சுற்றியும் ஒரு கிறிஸ்தவ சமூகமா அவங்க உருவாகிறாங்க. அந்த காலகட்டத்தில் Japan அப்படிங்கிறது ஒரு ஒரே பேரரசாவெல்லாம் இல்லை, தனித்தனி சமஸ்தானங்கள் போல தான் இருந்துச்சு. இப்ப அந்த தனித்தனி சமஸ்தானமா இருந்ததை ஒன்றிணைத்தவர் யார் அப்படின்னா கிடயோஷி. இந்த கிடயோஷி அரச பாரம்பரியத்துல வந்தவர் இல்லை, நல்லா படித்தவரும் இல்லை, வசதியான குடும்பத்துல வந்தவரும் இல்லை. குடும்பத்துல ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு குடும்பத்தை விட்டு ஓடி போனவர். ஓடி போனவர் தன் வயிற்று பாட்டுக்காக ஊசி பாசியெல்லாம் வித்திருக்கிறாரு. வயிற்று பாட்டுக்காக பசியை போக்குறதுக்காக விறகு வித்தெல்லாம் பொழைச்சிருக்கிறாரு. அதை விட என்ன அப்படின்னா கொள்ள கூட்டத்துல சேர்ந்து களவாணித்தனமெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா நாள் போக்குல கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு நகரத்துக்குள்ள வந்து இராணுவ படையில சேர்ந்து ஒரு போர் வீரனா கிடயோஷி மாறுறாரு. கிடயோஷி பற்றிய இந்த தகவலை ஒசாகா நகரத்துல இருக்கிற கோட்டையில நான் உள்ள ஏறி பார்க்கும் பொழுது அங்கே இருந்த குறிப்புல நான் வாசித்தேன்.
மெல்ல மெல்ல போர் தளபதியா மாறுறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் ஒட்டுமொத்த ஜப்பானையும் ஒரு குடைக்கில கொண்டு வந்து பேரரசரா மாறுறாரு. தனித்தனியா இருந்த சமஸ்தானத்தை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பேரரசர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமா இருக்கிற அந்த நேரத்துல அவருக்கு ஒரு சிக்கல் வருது. என்ன அப்படின்னா, வியாபாரம் செய்ய போனாங்கல்ல போர்ச்சுகீசியர்கள், அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அரசியல்ல தலையிட ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு பயங்கர கோபம். ஏற்கனவே இவர் களவாணித்தனம் பண்ணவர். அப்ப போர்ச்சுகீசியருடைய எண்ண ஓட்டம் இவர் கண்டிப்பா நல்லா தெரியும். அப்ப இதை முளையிலேயே கில்லணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாரு. வழக்கம் என்ன நடக்கும், பலமான ஒருத்தனை எதிர்க்க முடியல அப்படின்னா எளிய மக்கள் மேலதானே நம்ம வந்து பலத்தை பிரயோகிக்க தொடங்குவோம். அங்கே அதே தான் நடந்துச்சு. நேரடியாக போர்ச்சுகீசியர்களை எதிர்க்கிறதுக்கு பதிலாக அவர் ஆணை பிறப்பிக்கிறாரு, கிறிஸ்தவ மதத்தை தடை பண்றாரு. இது யாரை நேரடியாக பாதிக்கும்? இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிற எளிய மக்களை தான் அது பாதிக்கும். ஆனால் அவர் அதை தான் செஞ்சார். அதிகாரிகளை நேரடியாக எதிர்க்காம எளிய மக்கள் மேல தன்னுடைய பலத்தை பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சார். ஆனாலும் கூட வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் கிறிஸ்தவ மதத்தை தடை பண்ணாலும் அது பெரிய அளவுல ஒரு அதை எக்ஸிக்யூட் பண்ணலை, செயல்படுத்தலை அப்படிங்கிறாங்க. நாட்கள் ஆகுது, ஒரு ஒன்பது வருஷம் கழியுது. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறுல மெக்சிகோவுக்கு போய்கிட்டு இருந்த ஸ்பெயின் நாட்டு கப்பல் ஜப்பான் வழியா போகுது. அந்த ஜப்பான் கடல் வழியா போகும் பொழுது, ஜப்பான் Nagasaki அருகிலான வரும் பொழுது அது பழுதாகி நின்றது. அப்ப அந்த நாட்டு அந்த கால வழக்கப்படி தன்னுடைய எள்கையில பழுதாகி நிற்கிற அந்த கப்பலை சிறைபிடிக்கணும். ஏன்னா தான் எள்கைக்குள்ள வந்து நிற்கிது அது. அப்ப கிடையோஷி பேரரசர் அறிவிக்கிறாரு, அவங்கள சரண்டராக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு என்ன, நம்ம உள்ள போயிட்டோம் அப்படின்னா சிறையில வச்சிருவாங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்கு மேல மீண்டு காப்பாத்தி போறது கஷ்டம். அதனால அவங்க சொல்லி பார்க்குறாங்க, இல்ல இது பழுதாகி தான் போய் இருக்குது அப்படின்னு. ஆனா அரசருக்கு தகவல் போக போக அவர் என்ன யோசிக்கிறாரு, அவங்க சரண்டர் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை போருக்கான ஒத்திகையா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்ப இப்ப அவர் என்ன செய்யணும், அந்த கப்பலை தாக்கணும், இல்லது அந்த கப்பல்ல எந்த நாடு இருக்குன்னு அந்த நாட்டோட போர் புரியணும். இப்பவும் அவர் அந்த இது முடிவு எடுக்காம அரச பேரரசர் என்ன பண்றார் அப்படின்னா எளிய மக்கள் மேலேயே திரும்புறாரு. கிறிஸ்துவை பின்பற்றுகிற எல்லாரையும் சகட்டு மேனிக்கு அடிச்சு கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆணை பிறப்பிக்கிறார். இது இது ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி நடக்குது. ஆணை பிறப்பித்த பிறகு மக்கள் எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா தகவல் போக ஆரம்பிக்குது, அரசர் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் கொல்ல சொல்லிட்டாரு அப்படின்னு. இதுக்கு பிறகு அந்த ஆணை எப்படியெல்லாம் செயல்படுத்தப்பட்டது, மக்கள் எவ்வளவு தூரம் துன்புறுத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத டாக்டர் நாகாய் தகாஷி அல்லது தகாஷி நாகாய், நம்ம அதை எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நாம நாகாய் தகாஷினே சொல்லுவோம். அந்த நாகாய் தகாஷி தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறார். இந்த நாகாய் தகாஷி யாருன்னா, அவர் ஒரு மருத்துவர், ஒரு பேராசிரியர், கதிரியக்கவியல் ஆராய்ச்சியாளர், அணுகுண்டு விழுந்த பொழுது அதில் பாதிக்கப்பட்டவர், நாற்பத்தி மூணு வயதிலே உயிரை இழந்தவர். இவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக லீவிங் my beloved children அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதை நான் தமிழை மொழிபெயர்த்திருக்கிறேன், என் அன்புக்குரிய குழந்தைகளை விட்டு விட்டு அப்படின்னு. நல்லாயன் பதிப்பகம் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல ஒரு அத்தியாயம் இந்த ஆணைக்கு பிறகு Japan ல என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் விரிவா எழுதுறார். என்ன சொல்றார் அப்படின்னா, அரசருடைய ஆணை வந்த பிறகு நிறைய மக்கள் இயேசுவுக்காக உயிரை கொடுப்பதை பத்தி சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்கன்னு குறிப்பிடுறார். அதுக்கு அவர் சொல்ற காரணமே, Japan மக்களுக்கு இயல்பிலேயே தான் ஒரு சாமுராய், போர் வீரன் அப்படிங்கிற உணர்வு மனசுக்குள்ள இருப்பதாகவும், ஒரு போர் நடக்குது அல்லது ஒரு எதிரி தன்னை தாக்குறான்னா அஞ்சி ஓடி விடாம துணிஞ்சு நின்று உயிரை கொடுத்தா அதான் மாவீரன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆழ் மனதுல ஒவ்வொரு ஜப்பானியருக்கும் இருக்குது அப்படி அந்த புத்தகத்தில் எழுதுறார். அதனால கிடயோஷி பேரரசர் கிறிஸ்தவர்கள் கொல்ல ஆணை பிறப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அதை தைரியமாவே எதிர்கொள்ள தொடங்கி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒசாகா மற்றும் கியோட்டோ அந்த நகர பகுதியில் இருக்கிற வணிகர்கள் அவங்க ஏற்கனவே இயேசுவை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஊரு பொறுப்பாளர் போல சமுதாயத்துல ஒரு மதிப்போட இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, போர் வீரர்கள் வந்தா முதல்ல தலைவர்களை தான் பிடிப்பாங்க, நம்மளை தான் கைது பண்ணி கொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அது ரொம்ப தயாரா, எந்த அளவுக்கு தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு சொத்துக்கள் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு சிலர் பிரியாவிட கவிதை எழுதியிருக்கிறாங்க. ஒரு சிலர் தன் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த வேலைக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு சிலர் தன்னுடைய அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வீட்டில் இருக்க பொருளெல்லாம் கட்டி பத்திரப்படுத்திட்டு தயாராக இருந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில தலைவர்கள் நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு நான் சாக போறேன், இயேசுவுக்காக நான் உயிரை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு பெரிய கிராண்டா விருந்துகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப உற்சாகமா நான் இயேசுவுக்காக ரத்தம் சிந்த போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தது அப்படின்னா, அந்த ஊர்ல பொறுப்பாளராக இருந்தாங்கல்ல, அந்த பொறுப்பாளர்கள் யாரையும் வீரர்கள் கைது செய்யவே இல்லை. யாருன்னே தெரியாத ஒரு இருபத்தி ஆறு பேரை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இருபத்தி ஆறு பேர்ல குறைஞ்ச வயசு அப்படின்னா பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு உள்ள ரெண்டு சிறுவர்கள். அதிகபட்ச வயசு அப்படின்னா அறுபத்தி நாலு வயசு உள்ள ஒரு தாத்தா. இருபது பேர் ஜப்பான்காரங்க, ஆறு பேர் வெளிநாட்டுக்காரங்க. இதுல சின்ன பசங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னோம். அதே போல அருட்தந்தையர்களும் அதுல இருக்கிறாங்க. அப்ப பல்வேறு நபர்கள் சேர்ந்த ஒரு கலவையா இருபத்தி ஆறு பேரை வீரர்கள் கைது செய்யறாங்க. கைது செஞ்சு ஜனவரி மாசம் மூணாம் தேதி சாலையில அவங்களை மண்டி போட வச்சு எல்லாருக்கும் முன்னாடி காதுகளை அறுக்கிறாங்க. காதுகளை அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட அவர்களை அப்படியே விட்டுட்டு போறாங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுது. ரத்தம் வடிகிறதெல்லாம் நின்று அந்த ரத்தம் உறைஞ்ச பிறகு அப்படியே காஞ்சிருந்தானே, அதுக்கு பிறகு ஏழாம் தேதி நகரத்து வீதிகளில் அவங்கள இழுத்துக்கிட்டே போறாங்க. ஒவ்வொரு பகுதியா நகரத்து வீதியில இழுத்து ஒவ்வொருத்தர காட்டுறாங்க, இயேசுவை பின்பற்றினா இதுதான் நடக்கும், எல்லாரும் கிறிஸ்துவ மதத்தை விட்டு வெளியில வந்துடணும், இல்லைன்னா நாட்டை விட்டு ஓடி போயிடணும்னு அவர்களை அச்சுறுத்துறாங்க.
இது ஏழாம் தேதி. பிறகு ஒன்பதாம் தேதி அங்கிருந்து Nagasaki நகருக்கு ஏறக்குறைய எண்ணூறு கிலோமீட்டர் கால்நடையா கூட்டிட்டு போறாங்க. இங்க யோசித்து பாருங்க, ஜனவரி மாசம் Japan நல்ல பனி பொழிகிற மாசம். அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் Japan போக பொழுது இந்த காலகட்டத்திலேயே ஜனவரி அவ்வளவு குளிரா இருந்தது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் எவ்வளவு குளிர் இருந்திருக்கணும். ஆக பனி பொழிஞ்சு சாலையெல்லாம் கிடக்குது. வெற்று காலோட வெற்று காலோட செருப்பு எதுவுமே இல்லாம சாதாரண மெல்லிய ஒரு ஆடையை போர்த்தி அவங்கள எண்ணூறு கிலோமீட்டர் நடக்க வச்சு Nagasaki கூட்டு போறாங்க. அது சின்ன பையனா இருந்தாலும் சரி, ஒரு குருவானவராக இருந்தாலும் சரி, அறுபத்தி நாலு வயசு தாத்தாவா இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த வலியை இயேசுவுக்காக தாங்கிக்கிட்டு நடந்து Nagasaki போய் சேர்றாங்க. இருபத்தி ஆறு பேரையும் சிலுவையில அறையிறாங்க. சிலுவையில் அரைஞ்சு அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட அவர்கள் அப்படியே வதங்கி கிடக்கிற வேளையில சில வீரர்கள் ஈட்டியை எடுத்தாந்து அவர்களை குத்தியதாகவும், அவங்க குத்தி அந்த வேதனையில அவங்க அப்படியே துடிக்கிறத பார்த்து அவங்க ரசிச்சதாகவும் அவர் எழுதுறாரு. அது மட்டும் இல்லாம அவர்கள் சிலுவையில தொங்குனால் கூட இயேசுவுக்காக வலியை தாங்கி வந்த அந்த இருபத்தி ஆறு பேரும் உயிர் போகிற வரை ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருந்ததாக அந்த வரலாற்றில் அவர் சொல்லுகிறார். சரி, இதோடு மட்டும் இந்த வரலாறு முடிகிறது இல்லைங்க. ஹிடயோஷிக்கு பிறகு வந்த அரசர் இன்னும் கொடூரமா கிறிஸ்தவர்களை துன்புறுத்த இருக்கிறார். அவர் எப்படி துன்புறுத்தினாரு, அந்த மக்கள் எல்லாம் எங்கெல்லாம் போனாங்க, போன இடத்துல என்ன நடந்தது, திரும்ப எப்ப கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தடை நீக்கப்பட்டது, தடை நீக்கப்பட்ட பிறகு Japan ல என்ன மாற்றம் ஏற்பட்டது, இன்னைக்கு வர கிறிஸ்தவர்கள் அங்கே எப்படி இருக்கிறாங்க, இது போன்ற முக்கியமான சில தகவல்களை இதுக்கு முன்னாடி பேசின காணொளி எதற்காக யாருக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற காணொளியில நான் பேசியிருக்கிறேன். அது உங்களுக்கு இன்னும் கூடுதலான தகவல்களை தரும். இந்த நாகாய் தகாஷி என்று சொன்னனே, அவர் இன்றைக்கு திருச்சபையால் இறை ஊழியராக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படின்னா அவருடைய வாழ்க்கை இன்னும் எப்படி இருந்திருக்கும் என்கிறதையும் அந்த காணொளியில நான் பேசியிருக்கிறேன். அதனால இதை தொடர்ந்து நீங்க அந்த காணொளியை பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு புதிய தகவல்களையும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற்றுக்கிருவீங்க. மீண்டும் ஒரு வரலாற்று பாதை காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பை பாய்.